அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் பிறப்பு. குர்ஆனில் அல்லாஹ் தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் கூறியுள்ளான். இவர்களின் பிறப்பு அல்லாஹ் தாலாவின் வல்லமைக்கும் ஆற்றலுக்கும் ஓர் எடுத்துக்காட்டாகும். ஒரு நாள் ஏதோ ஒரு தேவைக்காக மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் முகத்தஸின் கிழக்கு புறம் சென்றார்கள். திடீர்னு அங்கு தோன்றிய ஒரு வானவர், அல்லாஹ் தாலா உமக்கு ஓர் ஆண் குழந்தையை அருளுவான், அவர் பெயர் ஈசா பின் மரியம் என்றார்கள். அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், எனக்கு திருமணமாகாத நிலையில் குழந்தை எப்படி பிறக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு அவ்வானவர், அல்லாஹுக்கு இதுவெல்லாம் வெகு சுலபம் என்றார்கள். பிறகு அவ்வாறே ஆனது. அல்லாஹ்வின் கட்டளைப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தந்தையின்றி பிறந்தார்கள். இதை கண்ட மக்கள், மரியமே, இவ்வளவு பெரிய பாவத்தை செய்துவிட்டாயே என வியப்புடன் கேட்டனர். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒன்றும் பேசாமல் குழந்தையின் பக்கம் சைகை செய்து அதனிடம் கேட்கச் சொன்னார்கள். உடனே குழந்தை பேசியது, அதாவது நான் அல்லாஹ்வின் அடிமை, அவன் எனக்கு வேத நூலை வழங்கி நபியாகவும் ஆக்கினான், இறுதி மூச்சுள்ளவரை தொழவும் ஜகாத் கொடுக்கவும் எனக்கு கட்டளையிட்டுள்ளான், எனது தாயாருக்கு கட்டுப்படுபவனாக என்னை ஆக்கியுள்ளான், எனது பிறப்பு இறப்பு மீண்டும் உயிர் பெறுதல் இவை யாவும் எனக்கு நன்மையாகும் என்று மழலை பேசியதும் திகைத்து போயினர். பிறகு மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீது கொண்டிருந்த தவறான எண்ணத்தை மக்கள் மாற்றிக்கொண்டார்கள், குறிப்பாக அந்த யூதர்கள். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். முஅத்தா போரின் ஷஹீதுகள் பற்றி அறிவித்தல். ஷாம் தேசத்தில் முஅத்தா என்னும் இடத்தில் போர் நடந்து கொண்டிருந்தது. போரை பற்றி எந்த தகவலும் வராத நிலையில் மதினாவில் இருந்து கொண்டு மதினாவில் இருந்த நபி அவர்கள் ஒருவர் பின் ஒருவராக மூன்று சஹாபாக்கள் முஅத்தாவில் ஷஹீதாகிவிட்டார்கள். அவர்களுக்கு பின் இஸ்லாமின் கொடியை அல்லாஹ்வின் வாள் தாங்கி பிடித்துள்ளது. இவர்கள் தலைமையில் அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுக்கு வெற்றி தந்துள்ளான் என அந்த போரினுடைய படை தளபதிகளின் ஷஹீதை நப்சாஸ் அவர்கள் மதினாவிலே அறிவிப்பு செய்தார்கள். இந்த ஹதீஸ் விளக்கமாவது, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ்வின் வாள் என்ற புனைப்பெயரை நப்சாஸ் அவர்கள் சூட்டியிருந்தார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, மனைவியின் சொத்தில் கணவரின் பங்கு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்கள் மனைவியர் விட்டு சென்றதில் அவர்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தால் அவர்களுக்கு பாதி பாகம் உண்டு, அவர்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தால் கால் பாகம் மட்டுமே உண்டு. இதுவும் அவர்கள் செய்திருக்கின்ற மரண சாசனத்தையும் கடனையும் நிறைவேற்றிய பின்னரே என சூரா நிசாவிலே அல்லாஹ் சட்டத்தை கூறுகிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, சோதனையிலிருந்து விடுபட துவா.
அதிகமாக சோகம் மற்றும் துன்பத்தின் போது இந்த துவாவை ஓதவும். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ மிக தூய்மையானவன், நிச்சயமாக எனக்கு நானே அநியாயம் செய்துவிட்டேன் என்ற துவாவாகும். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. சந்திப்பின் போது சலாம் முசாஃபஹா செய்தல். இரண்டு முஸ்லிம்கள் சந்திக்கும் போது முசாஃபஹா செய்து அல்லாஹ்வை புகழ்ந்து அவனிடம் மன்னிப்பு வேண்டினால், அதாவது முசாஃபஹா செய்யும் போது யக்ஃபிரல்லாஹு லனா வலக்கும் என்றும், நலம் விசாரிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்றும் கூறினால் அவர்களின் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. குர்ஆனில் குர்ஆனை மறைப்பதும் மாற்றுவதும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர் வேகத்தில் வேதத்தில் அருளியவற்றை மறைத்து அதற்கு பகரமாக சொற்ப தொகை பெற்றுக் கொள்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் தங்கள் வயிறுகளில் நெருப்பை தவிர வேறு எதையும் உட்கொள்ளவில்லை. மறுமையில் அவர்களை அல்லாஹ் அவர்களிடம் பேசவும் மாட்டான், அவர்களை அல்லாஹ் பரிசுத்தமாக்கவும் மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் உண்டு என சூரா பக்ராவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. உலகப் பொருட்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் இவ்வுலக வாழ்க்கையின் அற்ப சுகங்களேயாகும். நம்பிக்கை கொண்டு தங்கள் இறைவனையே முற்றிலும் சா சார்ந்திருப்பவர்களுக்கு அல்லாஹ்விடம் இருப்பது மிகவும் மேலானதும் நிலையானதுமாகும் என சூரா ஷூராவில் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. நரகத்தின் ஆழம். நரகத்தில் விளிம்பிலிருந்து ஒரு கல் எறியப்பட்டது. அது எழுபது ஆண்டுகள் வரை கீழ்நோக்கி சென்று கொண்டிருந்தது. இருந்தும் அதன் அடித்தளம் வரை சென்றடைய முடியவில்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். பெரும் வியாதியிலிருந்து பாதுகாப்பு. பிரதி மாதம் மூன்று நாட்கள் அதிகாலையில் எவர் தேன் சாப்பிடுகிறாரோ அவரை பெரும் வியாதிகள் தீண்டுவதில்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அற்புதம். அண்ணலாரின் அறிவுரை. உங்களில் ஒருவர் தும்மியதும் அல்ஹம்துலில்லா என்று என கூறினால் அவருக்காக யர்ஹமுல்லாஹ் என கூறுங்கள். அல்ஹம்துலில்லா என்று அவர் கூறாவிட்டால் யர்ஹமுல்லா என்று நீங்களும் கூறாதீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் அல்லாஹ் எதை கேட்டோமோ அதன்படி நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.